அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்று முகமது நபிகள் நாயகம் பிறந்த பிறந்த தினத்தை முன்னிட்டும் நாகூர் ஆண்டவர் பிறந்த நாளை முன்னிட்டும் நாகூர் நாயகம் நேச நேசப்பாசறை அறக்கட்டளை சார்பாக நமக்கு மதிய உணவு அளித்துள்ளார்கள். நாகூர் நாயகம் நேசப்பாசறை அறக்கட்டளை முகமது நபிகள் நாயகம் ஆசீர்வாதத்தோடு அறக்கட்டளை மேன்மேலும் வளர்ச்சி அடைந்தும் அறக்கட்டளையின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீண்ட நெடிய ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் நீங்காத புகழோடும் அவர்கள் அனைவரும் செய்யும் பணியில் உடலும் உள்ளமும் சோர்வின்றி அவர்கள் நினைத்த காரியங்கள் யாவும் நிறைவேறி என்றென்றும் குடும்ப உறவுகளோடும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் முகமது நபிகள் ஆசீர்வாதத்தோடு பிரார்த்திக்கிறோம். மேலும் எங்களுக்கு இன்று மதிய உணவு அளித்ததற்கு நாகூர் நாயகம் நேசப்பாசறை அறக்கட்டளைக்கு அவ்வை அனுபவம் மூத்த குடிமக்கள் குடும்பத்தின் சார்பாக மனம் நிறைந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னமிட்ட நீங்கள் வாழணும் பல்லாண்டு, மனமகிழ்ந்தோம் உங்கள் கனிவான சேவையை கண்டு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.